வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் முக்கிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வழக்கு இது. என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இமெயில் ஐடி வச்சுருப்போம், ஃபோன் நம்பர் வச்சுருப்போம். இதில் எல்லாமே வந்து கிளைண்ட்டோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுக்காம ஒரு டேக்ஸ் ப்ராக்டிஷனரோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வச்சுட்டு போர்ட்டலில் வர நோட்டீஸையும் அவர் பார்க்காம விட்டுறார். அதாவது இந்த கேஸில் ஒரு ஜிஎஸ்டி கன்சல்டன்ட் அவருக்கு வந்த நோட்டீசஸ் அதை வந்து அவருடைய மெயிலிருந்து அந்த பார்ட்டிக்கு அனுப்பாமல் வச்சிடுறார். ஸோ இந்த மாதிரி தவறு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அப்படி நடந்து இப்போ எல்லாரும் நீங்கள் அப்பீல் போகிற மாதிரி இருக்கிறப்போ இந்த கேஸை நீங்கள் குறிப்பிட்டு தாராளமாக கொடுக்கலாம். அதாவது காமாட்சி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் மற்ற பொருட்களை எல்லாம் வாங்கி விற்றுட்ருக்காங்க. இவருடைய டேக்ஸ் கன்சல்டன்ட் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவருக்கு அந்த நோட்டீஸ் வந்ததையோ அல்லது அதுக்குண்டான விளக்கத்தையோ எதுவுமே இந்த பார்ட்டிக்கு சொல்லாமல் விட்டுறார். அதனால் அதிகாரி விளக்கம் கொடுக்காதனால இவருக்கு ஆர்டரையும் போட்டுறார். இதை எதிர்த்து இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து, இந்த மாதிரி எனக்கு நோட்டீஸ் வந்ததை எனக்கு கம்யூனிகேட் பண்ணலை, ஸோ அதனால் என்னால் இந்த ஆர்டருக்கு நான் பதில் சொல்ல முடியல, ஸோ எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதை கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு without noting lack of effective communication from the consultant. So ஒரு கன்சல்டன்ட் இந்த இவருக்கு தெரியப்படுத்தலை அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் உறுதி செய்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 15 டேஸ் டைம் கொடுத்து திருப்பியும் ஃப்ரெஷ் ஆர்டராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட வழக்கு இது. ஸோ மறக்காமல் உங்களுடைய இமெயில் ஐடி எல்லாமே கிளைண்ட்டு மூலமாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிங்க. எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனும் உங்கள் கிளைண்ட்டுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வழக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.